Mannar நீதிமன்றத்திற்கு முன் துப்பாக்கிச் சூடு. அர்ச்சுனா ராமநாதனுக்கு எதிராக மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் தொடுக்கப்பட்டுள்ள மனு மீதான விசாரணை ஒத்திவைப்பு. அரசாங்கம் உடனடியாக நெல்லுக்கான உத்தரவாத விலையை அறிவிக்க வேண்டும், நெல் ஆலை உரிமையாளர்கள் சங்கம் வலியுறுத்து. மின்கட்டண திருத்தம் குறித்து வெளியான முக்கிய அறிவிப்பு. கல்கிச துப்பாக்கிச் சூடு, நான்கு சந்தேக நபர்கள் கைது. வாழைச்சேனையில் அரச பேருந்துகள் மீது கல்வீச்சு தாக்குதல். மாணவியை கடத்தியவர்களை விளக்கமறியலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவு. யாழில் தொலைபேசி ஊடாக முப்பத்தி இரண்டு லட்சம் ரூபாய் கொள்ளை. Mannar நீதவான் நீதிமன்றத்திற்கு அருகில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் இருவர் உயிரிழந்துள்ளதுடன் மேலும் இருவர் காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இன்று வியாழக்கிழமை காலை இடம்பெற்றுள்ளது. வழக்கு விசாரணை ஒன்று தொடர்பில் நீதிமன்றத்திற்கு வருகை தந்தவர்களே துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். Mannar நீதவான் நீதிமன்றத்திற்கு அருகில் மோட்டார் சைக்கிளில் சென்ற இனம் தெரியாத இருவரால் இந்த துப்பாக்கிச் சூடு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்ட நபர்கள் தப்பிச் சென்ற நிலையில் Mannar போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த சம்பவத்தால் அந்த பகுதியில் பெரும் பதற்ற நிலை ஏற்பட்டுள்ளது. யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதனுக்கு எதிராக மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் தொடுக்கப்பட்டுள்ள மனு மீதான விசாரணை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. அபிநவ நிவஹல பெரமுன அமைப்பின் தலைவர் ஓஷல ஹேரத் இந்த மனுவை தாக்கல் செய்திருந்தார். அர்ச்சுனா ராமநாதன் அரசாங்க மருத்துவராக பணியாற்றிக் கொண்டே சட்ட ரீதியாக மருத்துவ தொழிலில் இருந்து விலகாமல் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்றுள்ளதாகவும், எனவே அவரது நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை ரத்து செய்யுமாறும் ஓஷல ஹேரத் குறித்த மனுவில் கோரிக்கை விடுத்துள்ளார். குறித்த மனு மீதான விசாரணை நேற்று மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதியரசர் கொபல்லவ முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது தனது தரப்பு நியாயங்களை எதிர்மனுவாக முன்வைக்க அர்ச்சுனா ராமநாதன் தரப்பில் வழக்கறிஞரூடாக கோரிக்கை முன்வைக்கப்பட்டது. எனினும் தற்போதைக்கு வழக்கு விசாரணைக்கான நீதிபதிகள் அமர்வு பெயரிடப்படாத நிலையில் அடுத்த தவணையில் அதனை முன்வைக்குமாறு அறிவுறுத்திய நீதியரசர் கொபல்லவ வழக்கின் விசாரணையை எதிர்வரும் முப்பத்தி ஓராம் தேதிக்கு ஒத்திவைத்துள்ளார். நெல்லுக்கான உத்தரவு விலையை அரசாங்கம் உடனடியாக அறிவிக்க வேண்டும் என சிறு மற்றும் நடுத்தர அளவிலான நெல் ஆலை உரிமையாளர்கள் சங்கம் வலியுறுத்தியுள்ளது. சிறு மற்றும் நடுத்தர அளவிலான நெல் ஆலை உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் சேய் இந்த கோரிக்கையை விடுத்துள்ளார். கால்நடை தீவனத்திற்காக பச்சை அரிசியை பயன்படுத்தியமையே அதன் தட்டுப்பாட்டுக்கு முக்கிய காரணம் என அவர் தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பில் உரிய கண்காணிப்புகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். பச்சை அரிசி தட்டுப்பாட்டை நிவர்த்திக்க அரசாங்கம் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். எனவே அரசாங்கம் அடுத்த போகத்திற்கு முன்னர் நெல்லுக்கான உத்தரவாத விலையை அறிவிக்க வேண்டும் என சிறு மற்றும் நடுத்தர அளவிலான நெல் ஆலை உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் ஜூ கே சே சிங் வலியுறுத்தியுள்ளார். மின்சார கட்டணங்கள் இருபது முதல் முப்பது சதவீதம் வரை குறைக்கப்பட வேண்டும் என பரிந்துரை செய்யப்பட்டுள்ளதாக பொது பயன்பாட்டு ஆணையம் தெரிவித்துள்ளது. ஒன்பது வாகனங்களையும் உள்ளடக்கிய பொதுமக்களின் கருத்து கேட்பு கூட்டத்தில் இந்த பரிந்துரை முன்வைக்கப்பட்டுள்ளது. முன்மொழியப்பட்ட மின்சார கட்டண திருத்தம் குறித்து மேல் மாகாண பொது ஆலோசனை கொழும்பில் உள்ள பண்டாரநாயக்க நினைவு சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் நடைபெற்றது. அதன்படி இந்த ஆண்டின் முதல் ஆறு மாதங்களுக்கு நடைமுறைக்கு வரும் மின்சார கட்டணங்கள் குறித்த இறுதி முடிவு பொது கலந்தாய்வின் போது முன்வைக்கப்படும் கருத்துக்கள் மற்றும் பரிந்துரைகளை கருத்தில் கொண்டு இந்த வார இறுதிக்குள் அறிவிக்கப்படும் என பொது பயன்பாட்டு ஆணையம் தெரிவித்துள்ளது. மின்சார கட்டண திருத்தம் குறித்து பொதுமக்களின் கருத்துக்கள் தற்போது ஒன்பது மாகாணங்களிலும் நிறைவடைந்துள்ளதாக ஆணையத்தின் செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். இதேவேளை மின் கட்டண திருத்தம் தொடர்பான பொது ஆலோசனை கடந்த பத்தாம் தேதியுடன் முடிவடைந்துள்ளது. மேலும் அரசியல்வாதிகள், பல்வேறு அமைப்புகளின் பிரதிநிதிகள், சிவில் சமூக அமைப்புகளின் பிரதிநிதிகள் மற்றும் பல்வேறு எரிசக்தி சங்கங்களின் பிரதிநிதிகள் உட்பட பல்வேறு எரிசக்தி சங்கங்களின் கிட்டத்தட்ட நானூறு பிரதிநிதிகள் இந்த மாகாண அமர்வுகளில் பங்கேற்றுள்ளனர். மின்சார கட்டண திருத்தம் குறித்த பொதுமக்களின் கருத்துக்கள் கடந்த டிசம்பரில் மத்திய மாகாணத்தில் தொடங்கியது. பின்னர் பொது பயன்பாட்டு ஆணையம் மற்ற மாகாணங்களிலும் அதனை செயற்படுத்த நடவடிக்கை எடுத்தமை குறிப்பிடத்தக்க விடயமாகும். கல்கிச வட்டரப்பல வீதி பகுதியில் கடந்த ஏழாம் தேதி இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய நான்கு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்கள் நேற்று மேல்மாகாண தெற்கு குற்றப்பிரிவால் கைது செய்யப்பட்டனர். குற்றச் செயலுக்காக பயன்படுத்தப்பட்ட மோட்டார் சைக்கிளை எடுத்துச் சென்ற நபரும் அதை அகற்ற உதவிய நபரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் குற்றவாளிகளுக்கு தேவையான பாதுகாப்பு தலைக்கவசங்கள் மற்றும் ஜாக்கெட்டுகளை கழுபோவில போதிவத்துவ பகுதிக்கு எடுத்துச் சென்ற நபர் மற்றும் டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி முதல் ஜனவரி ஐந்தாம் தேதி வரை அந்த பாதுகாப்பு தலைக்கவசங்கள் மற்றும் ஜாக்கெட்டுகளை வைத்திருந்து ஜனவரி ஐந்தாம் தேதி இரவு கோட்டாவை பிலியந்தலை இருநூற்றி ஐம்பத்தி ஐந்து வீதியில் உள்ள பாலடைந்த இடத்திற்கு கொண்டு சென்று குற்றத்திற்கு துணை போன நபரும் கைது செய்யப்பட்டவர்களில் அடங்குவர். கைது செய்யப்பட்ட இருபத்தி எட்டு, இருபத்தி ஏழு, இருபத்தி ஒன்று மற்றும் பதினேழு வயதுடைய நான்கு சந்தேக நபர்களும் வெள்ளவத்தை, பொருளை மற்றும் களுபோவில ஆகிய பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் ஆவர். சந்தேக நபர்கள் கல்கிச நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளனர். ஆயிரத்து நூறு கொள்கலன் தாங்கி பாரவூர்திகள் துறைமுகம் மற்றும் சுங்கத்தில் தேங்கியுள்ளதாக அகில இலங்கை கொள்கலன் போக்குவரத்து வாகன உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. அகில இலங்கை கொள்கலன் போக்குவரத்து வாகன உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் சனத் மஞ்சுள இதனை தெரிவித்துள்ளார். இது தவிர சி ஐ சி டி தளத்தில் இறக்குமதி செய்யப்பட்ட பொருட்களுடன் நானூறு கொள்கலன் தாங்கிகள் தேங்கியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த கொள்கலன் தாங்கி பாரவூர்திகளை விடுவிப்பதற்கான உரிய நடவடிக்கைகள் விரைவில் எடுக்கப்பட வேண்டும் என அவர் கோரிக்கை விடுத்துள்ளார்.
கம்பளை தவுளகல பகுதியில் வேன் ஒன்றில் பாடசாலை மாணவியொருவரை கடத்திச் சென்ற சம்பவத்துடன் தொடர்புடைய பிரதான சந்தேக நபரையும் கடத்தலுக்கு ஆதரவளித்த மற்றொரு சந்தேக நபரையும் இந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. சந்தேக நபர்கள் நேற்று கம்பளை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டதை அடுத்து இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. இந்த சிறுமியை கடந்த பதினோராம் தேதி வேனில் வந்த ஒரு கும்பல் கடத்திச் சென்றது. அதன்படி தவுளகல போலீஸ் நிலையமும் சிறப்பு போலீஸ் அதிகாரிகளின் குழுக்களும் இணைந்து சந்தேக நபர்களை கைது செய்ய விசாரணைகளை ஆரம்பித்தனர். இதன் விளைவாக இந்த கடத்தலில் தொடர்புடைய முக்கிய சந்தேக நபரை பதிமூன்றாம் தேதி அம்பாறை நகரில் போலீசார் கைது செய்தனர். கடத்தப்பட்ட சிறுமியும் பாதுகாப்பாக போலீசாரினால் மீட்கப்பட்டார். இந்த நிலையில் நேற்று முன்தினம் சம்பவத்துடன் தொடர்புடைய மற்றொரு சந்தேக நபரை போலீசார் கைது செய்தனர். கடத்தலுக்காக சந்தேக நபர்கள் வந்த வேனும் போலீசாரினால் கண்டுபிடிக்கப்பட்ட நிலையில் அதன் ஓட்டுநர் பின்னர் போலீசாரால் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட பின்னர் காவலில் வைக்கப்பட்டார். கடத்தப்பட்ட சிறுமி சட்ட வைத்திய அதிகாரியினால் பரிசோதிக்கப்பட்ட பின்னர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு அவரது பெற்றோரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் குறித்து தவுளகல போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். யாழில் சீட்டெழுப்பு மூலம் பணப்பரிசு என தெரிவித்து தொலைபேசியில் அழைப்பு மேற்கொண்ட தரப்பினரால் பாரிய பண மோசடி சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. குறித்த திருட்டுச் சம்பவத்தில் வடமராட்சி கிழக்கு உடுத்துறையைச் சேர்ந்த பெண் ஒருவரும் வேம்படியைச் சேர்ந்த முதியவரும் பாதிக்கப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் தெரிய வருவதாவது, வடமராட்சி கிழக்கு உடுத்துறையைச் சேர்ந்த பெண் ஒருவரிடம் கடந்த ஏழு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று இரண்டு லட்சம் ரூபாய் கொள்ளையிடப்பட்டுள்ளது. தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டு தனியார் தொலைபேசி வலையமைப்பு நிறுவனத்தின் சீட்டெழுப்பு மூலம் பணப்பரிசு கிடைத்திருப்பதாக கூறி அவரின் வங்கிக் கணக்கு இலக்கம், தேசிய அடையாள அட்டை இலக்கம் மற்றும் வங்கிக் கணக்கில் உள்ள தொலைபேசி இலக்கம் என்பவற்றை பெற்று கடவுச்சொற்களையும் அவரின் அறியாமையை பயன்படுத்தி பெற்றுள்ளனர். அதன் மூலம் கணக்கின் செயலியில் உள்நுழைந்து இரண்டு லட்சம் ரூபாய் பணத்தை கொள்ளையடித்துள்ளனர். இதே முறையில் பூஜ்ஜியம் ஏழு ஏழு நான்கு ஆறு ஐந்து பூஜ்ஜியம் ஒன்று எட்டு ஏழு எனும் தொலைபேசி இலக்கம் மூலம் தொடர்பு கொண்டு குறித்த பிரதேசத்தின் வேம்படியைச் சேர்ந்த முதியவர் ஒருவரிடமும் நேற்றைய தினம் இருபத்தி ஒன்பது லட்சத்து இருபத்தி இரண்டாயிரம் ரூபாய் பணத்தை கொள்ளையடித்துள்ளனர். குறித்த திருட்டுச் சம்பவம் தொடர்பாக பாதிக்கப்பட்ட இருவரும் வங்கியில் முறையிட்ட பொழுதும் வங்கியின் கணக்கு ஒன்றிற்கு பணம் மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாகவும் குறித்த வங்கி கணக்கின் விவரம் தமது செயலியில் காட்டப்படவில்லை எனவும் கூறியுள்ளனர். குறித்த பெண் மருதங்கேணி போலீஸ் நிலையத்திலும் முதியவர் காங்கேசன்துறை போலீஸ் நிலையத்திலும் முறைப்பாடு பதிவு செய்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர். பிரபல போதைப் பொருள் கடத்தல்காரர் விலே சுதா என்று அழைக்கப்படும் கம்புல விதான லாகே சமந்த குமாரவுக்கு மற்றொரு வழக்கில் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. ஹெரோயின் போதைப் பொருள் கடத்தல் மூலம் பதினேழு கோடிக்கும் அதிகமான சொத்துக்கள் மற்றும் பணம் சட்டவிரோதமாக ஈட்டப்பட்ட சம்பவம் தொடர்பில் குறித்த வழக்கு தொடரப்பட்டிருந்தது. இந்த வழக்கில் விலே சுதா உள்ளிட்ட மூவரடங்கிய பிரதிவாதிகளாக குறிப்பிடப்பட்டிருந்தனர். அதன்படி நீண்ட விசாரணைக்கு பிறகு உயர்நீதிமன்றம் இந்த தீர்ப்பை அறிவித்தது. விலே சுதா அவரது மனைவி மற்றும் மற்றொரு பெண்ணுக்குமாக கொழும்பு உயர்நீதிமன்றம் எட்டு ஆண்டுகள் கடூழிய சிறை தண்டனை விதித்து தீர்ப்பளித்துள்ளது.
நீர்கொழும்பு களப்பு பகுதியில் நேற்று முன்தினம் மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றி வளைப்பின் போது ஒரு தொகை பீடி மற்றும் பீடி இலைகள் என்பன கடற்படையினரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. மேற்கு கடற்படை கட்டளையின் களனி நிறுவன கடற்படையினர் நீர்கொழும்பு களப்பு பகுதியில் விசேட தேடுதல் நடவடிக்கையினை மேற்கொண்டனர். இதன்போது குறித்த களப்பு பகுதியில் சந்தேகத்திற்கிடமான முறையில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த இரண்டு டிங்கி இயந்திர படகு ஒன்றினை பரிசோதனை செய்தனர். குறித்த இயந்திர படகில் சட்டவிரோதமாக இலங்கைக்கு கொண்டு வரப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் பீடி மற்றும் பீடி இலைகள் இருந்துள்ளமை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதன்போது குறித்த இயந்திர படகில் இருபத்தி ஒன்பது மூடைகளில் அடைக்கப்பட்ட நிலையில் எண்ணூற்றி அறுபத்தி நான்கு கிலோ எழுநூற்றி ஐம்பது கிராம் பீடி இலைகள் மற்றும் ஒரு மூடையில் அடைக்கப்பட்டுள்ள நிலையில் ஒரு தொகை பீடிகளும் கடற்படையினரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. இலங்கையின் பல்வேறு பகுதிகளில் விற்பனை செய்யும் நோக்கில் இலங்கைக்கு சட்டவிரோதமாக கொண்டுவரப்பட்டுள்ள குறித்த பீடி மற்றும் பீடி இலைகள் என்பன கடற்படையினரின் கெடுபிடிகள் காரணமாக கடத்தல்காரர்கள் களப்பு பகுதியில் கைவிட்டு சென்றிருக்கலாம் என தாம் சந்தேகிப்பதாக கடற்படையினர் குறிப்பிட்டனர். இவ்வாறு கைப்பற்றப்பட்ட பீடி, பீடி இலைகள் மற்றும் இரண்டு இயந்திர படகுகள் என்பன மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக கட்டுநாயக்க சுங்க திணைக்கள அதிகாரிகளிடம் ஒப்படைத்துள்ளதாகவும் கடற்படையினர் மேலும் தெரிவித்தனர். முச்சக்கர வண்டிகளில் சட்டபூர்வமாக பொருத்தப்பட்ட பாகங்களை அகற்றுவதை தடுப்பதற்கும் சட்டவிரோத மேலதிக பாகங்களை அகற்றுவதற்கும் இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளது. காவல்துறை மா அதிபருக்கும் அகில இலங்கை முச்சக்கர வண்டி உதிரிப்பாக உற்பத்தியாளர்கள் மற்றும் விற்பனையாளர்கள் சங்க உறுப்பினர்களுக்கும் இடையில் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே இந்த இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு வெளியிடப்பட்ட வர்த்தமானி அறிவித்தலின்படி முச்சக்கர வண்டிகளில் மேலதிகமாக உறுதிப்பாகங்களை பொருத்துவதற்கான சட்ட கட்டமைப்பு உருவாக்கப்பட்டுள்ளதாக காவல்துறை சட்டப்பிரிவுக்கு பொறுப்பான பிரதி காவல்துறை மா அதிபர் ருவன் குணசேகர தெரிவித்துள்ளார். குறித்த சட்ட கட்டமைப்பை அனைத்து தரப்பினரும் பாதுகாக்க வேண்டும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் இந்த விடயம் தொடர்பில் காவல்துறையினருக்கு மீண்டும் தெளிவுபடுத்துவதற்கான நடவடிக்கையினை முன்னெடுப்பதற்கும் தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக பிரதி காவல்துறை மா அதிபர் ருவன் குணசேகர தெரிவித்துள்ளார். இடியுடன் மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் ஏற்படும் அனர்த்தங்களை குறைப்பதற்கு தேவையான பாதுகாப்பு முன்னாயத்த நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளது. கிழக்கு மாகாணத்திலும் மாத்தளை, நுவரெலியா மற்றும் பொலனறுவை மாவட்டங்களிலும் சில இடங்களில் ஐம்பது மில்லிமீட்டர் அளவிலான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. கிழக்கு, ஓவா மற்றும் மத்திய மாகாணங்களில் சில இடங்களில் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகிறது. வடமத்திய, கிழக்கு, ஓவா மற்றும் மத்திய மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பல இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பல இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. மேற்கு சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. யாழ்ப்பாணம் வடமராட்சி பகுதிகளில் பட்டம் விடும் பருவகாலம் இடம்பெற்று வரும் நிலையில் பலரும் பட்டம் விட்டு மகிழ்ந்து வருகின்றனர். பலவிதமான பட்டங்களை கட்டி வானில் பறக்கவிட்டு மகிழும் இளைஞர்கள் சில வேளைகளில் தாமும் பட்டத்துடன் பல அடி உயரங்களுக்கு பறந்து ஆபத்தான விளையாட்டுகளில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் வடமராட்சி வல்வெட்டித்துறையில் பல இளைஞர்கள் இணைந்து பட்டமேற்றிய வேளையில் இளைஞர் ஒருவர் பட்டத்துடன் இழுத்துச் செல்லப்பட்டுள்ளார். திணைய சென்ற இளைஞரை பட்டத்துடன் இழுத்துச் செல்லப்பட்டு பனிமரத்துடன் மோதி தாக்கப்பட்டுள்ளார். பின்னர் குறித்த இளைஞனை சம்பவ இடத்திலிருந்த சக நண்பர்கள் பாதுகாப்பாக மீட்டுள்ளனர். குறித்த இளைஞன் காயங்கள் ஏதுமின்றி தெய்வாதீனமாக உயிர் தப்பியுள்ளார். இது குறித்த காணொளி தற்போது சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது. வாழைச்சேனை சுங்கானுக்கேணி பிரதேசத்தில் இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான இரு பேருந்துகள் மீது கல்வீச்சு தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. குறித்த சம்பவம் வாழைச்சேனை சுங்கான்கேணி பதினெட்டாவது மைல் பிரதேசத்தில் நேற்றிரவு இடம்பெற்றுள்ளது. யாழ்ப்பாணத்திலிருந்து கல்முனைக்கும் மற்றும் வாழைச்சேனையிலிருந்து பொத்துவில் நோக்கி பிரயாணித்த இரு இலங்கை போக்குவரத்து பேருந்துகள் மீதே குறித்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. தாக்குதலுக்குள்ளான பேருந்துகள் வழமை போல போக்குவரத்தில் ஈடுபட்டிருந்த நிலையில் வாழைச்சேனை போலீஸ் பிரிவில் உள்ள சுங்கான்கேணி பிரதேசத்தில் நேற்றிரவு ஏழு முப்பது மணியளவில் இனம் தெரியாதோரினால் பேருந்துகள் மீது திடீரென கல்வீச்சு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதனையடுத்து பேருந்துகளின் கண்ணாடிகள் உடைந்து சேதமடைந்த நிலையில் பிரயாணிகள் எவ்வித பாதிப்புமின்றி உயிர் தப்பியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து பேருந்துகள் அங்கு நிறுத்தப்பட்டு அதிலிருந்த பிரயாணிகளை வேறு பேருந்துக்கு மாற்றி ஏற்றி அனுப்பியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பாக மேலதிக விசாரணைகளை வாழைச்சேனை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.